ஏம்மா உம்முன்னு உட்கார்ந்துட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. அட சும்மா சொல்லுமா. அப்பொழுது அவர்களது வீட்டில் வேலை பார்க்கும் பொன்னம்மா, கண்ணு, உங்க சம்மந்தி அம்மா அவங்க வீட்டு பின்னாடி பக்கம் நின்னுக்கிட்டு பக்கத்து காம்பவுண்ட்ல இருக்கிற சர்வேய சம்சாரத்துக்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க என்றாள். பொன்னம்மா, உங்க வேலைய பாருங்க, இவ ஏற்கனவே அந்த குதி குதிப்பா. உடனே உமா ஆர்வமாக, அப்ப ஏதோ சுவாரஸ்யமா நடந்திருக்கு, பொன்னம்மா என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க என்றாள். உடனே சுகன்யா, ஒன்னும் இல்ல உமா, இந்த சர்வேயர் அம்மா ஒரு கிண்ணத்தை உங்க அக்கா மாமியார் கிட்ட திருப்பி கொடுத்துருக்காங்க. கொடுக்கும் போது இந்த ஸ்டீல் பாத்திரம் எல்லாம் நல்லா கனமா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. உமா ஆர்வமாக அவளுடைய தாயின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அப்ப உங்க அக்கா வீட்டுல வேலை செய்யற ஓயே இதெல்லாம் பிரியா மேடத்துக்கு சீர்வரிசையா அவங்க வீட்டுல கொடுத்தது, இத்தனை வருஷம் ஆகியும் நல்லா உழைக்குதுன்னு சொன்னா. அப்புறம் அதுக்கு உங்க அக்கா மாமியாரு டீ கடையை வச்சிருக்கவன் வீட்டுல பொண்ணை கட்டினா கூட இதை விட நிறைய கொடுத்துருப்பான் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டதுல இருந்து உங்க அம்மா முகம் இப்படி ஆயிடுச்சு கண்ணு என்றாள் பொன்னம்மா. அதை கேட்ட உமா சுகன்யாவை பார்த்து, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்மா, இந்த மாப்பிள்ள தான் வேணும்னு ஒத்த காலில் நின்னு நீ தானே கட்டி வச்ச, இப்ப நல்ல அனுபவி என்றாள் கிண்டலாக. உமா குட்டி, காலேஜ்ல இருந்து வந்ததும் வராததுமா உங்க அம்மாவை ஏன் வம்பிழுக்கிற? பின்ன என்னப்பா, பிரியாவை பத்தியோ இல்ல அவளோட குடும்பத்து ஆளுங்களை பத்தியோ ஒரு நல்ல வார்த்தை கூட பேசக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க அவங்க வீட்டுல. அவங்க பேசுனதுக்கெல்லாம் தேவையில்லாம ஃபீல் பண்ணிட்டு இருக்கு பாரு இந்த அம்மா. விடுமா, எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. உமா உடனே நடராஜனுக்கு அருகில் சேரை இழுத்து போட்டு கொண்டு உட்கார்ந்தாள். அப்பா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பிரியா வீட்டுக்காரரோட தம்பி இருக்கானே, அந்த மாருதி கார் டீலரு, அந்த ஆளு பிரியாக்கு தப்பு தப்பா வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பியிருக்கான். பிரியா அதை அவளோட வீட்டுக்காரர்கிட்ட காட்டுறதுக்கு முன்னாடியே அவளோட மாமியார் அவ போனை எடுத்து அந்த மெசேஜை எல்லாம் டெலீட் பண்ணிடுச்சான் என்றாள். இதெல்லாம் உனக்கு எப்படிமா தெரியும்? ம், பிரியா அவளோட வக்கீல் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அழுதுருக்கா. அந்த வக்கீலோட தங்க எங்க காலேஜில் தான் படிக்கிறா. அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டா தெரியுமா? அந்த நாயை தூக்கி ஹராஸ்மெண்ட் கேஸ்ல உள்ள போடுறதை விட்டுட்டு இந்த பிரியா என்னமோ அழுதுட்டு இருக்கா பாருப்பா. நடராஜன் வருத்தமாக விடுமா என்றார். அப்பொழுது சுகன்யா, நம்ம வினய் ஸ்கூல்ல மார்க் எல்லாம் ரொம்ப கம்மியா வாங்கியிருக்கானா. ஏன்னு கேட்டா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோவத்துல நான் பிரியா வீட்டுக்காரரை திட்டினதுதான் காரணம், அதுல இருந்து தான் அவனால சரியாவே படிக்க முடியலன்னு சொல்றானா என்றார்.
உமா கிண்டலாக, வாரத்துக்கு நாலு தடவை ஹோட்டலுக்கு போகும்போதோ இல்ல அடிக்கடி சினிமாவுக்கு போகும்போதெல்லாம் நீ திட்டினது அவனுக்கு ஞாபகத்துக்கு வரலையாமா என்றாள். அப்பொழுது பொன்னம்மா, எங்க அப்பாவை திட்டின அந்த கிழவி நாசமா போகணும்னு அந்த போலீஸ்காரர் சம்சாரத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காமா உங்க பேரன் என்றார். நடராஜன் வருத்தமாக சற்று கோபமாகவும் அங்கிருந்து அனைவரையும் பார்த்து, கொஞ்சம் எல்லாரும் அமைதியா அவங்கவுங்க வேலையை பாக்குறீங்களா? இப்படி எல்லாரும் அடிக்கடி இந்த விஷயங்களை பேசுறதுனாலதான் மழை விட்டும் தூவானம் விடவில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே இருக்கு என்றார். அப்பா, நேத்து சாயந்தரம் நான் காலேஜ்ல இருந்து வரும்போது நம்ம வினய் வீட்டுக்கு வெளியில நின்னுக்கிட்டு ரூபன் அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தான். என்னை பார்த்த உடனே தலைய வேற பக்கமா திரும்பிட்டான். அப்ப பக்கத்துல இருந்த போலீஸ்கார சம்சாரம் அப்படியே அவன் கழுத்துல ஆறுதலா கைய போட்டுக்கிட்டு அவன் கன்னத்தை பிடிச்சு செல்லமா கொஞ்சினாங்க. அப்படியே என்னை பார்த்து நக்கலா ஒரு பார்வை பார்த்தாங்க. உமா குட்டி, அவங்க நம்மளை பத்தி தப்பா பேசுறதுனால நாமளும் தேடி தேடி அவங்கள பத்தி குத்தம் கண்டுபிடிக்கிறோம். விடுமா, இன்னும் மூணு வருஷம்தான், உன் படிப்பு முடிஞ்ச உடனே இங்கிருந்து கிளம்பிடலாம் என்றவரை குறுகுருவென்று பார்த்த உமா, நம்பிட்டேன் எழுத்தாளரே என்றாள் கிண்டலாக. அப்பொழுது சுகன்யா, என்னங்க பெருமாள் அண்ணன் என்ன சொன்னாரு? நம்ம பதுவை பொண்ணு பார்த்துட்டு போய் ரெண்டு வாரத்துக்கு மேல ஆகுது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வாக்கிங் போறீங்க? அன்னைக்கு மார்க்கெட்ல அவரை பார்த்தப்பவே கேட்கலான்னு நினைச்சேன். ஆனா அது மரியாதையா இருக்காதேன்னு தான் நான் அவர்கிட்ட எதுவும் கேட்கல என்றார். நடராஜன் தலையை குனிந்தபடி, இல்லம்மா, அவர் கொஞ்சம் வேற வேலையா வெளியூருக்கு போயிருக்கார் என்று சமாளித்தார். உடனே உமா, வெளியூருக்கு போயிருக்காரா இல்ல பெருமாள் அங்கிள் வீட்டுக்கும் ஞானப்பழம் கவர் போயிடுச்சா என்று கிண்டலாக சொன்னவளை பார்த்து முறைத்தார் நடராஜன். அதே நேரம் சுகன்யாவும் சமையலறைக்குள் சென்றுவிட உமா நடராஜனை பார்த்து அவருக்கு மட்டும் கேட்கும் விதமாக, அப்பா, இப்ப மட்டும் நீ உண்மையை என்கிட்ட சொல்லலைன்னா நானே அவரை சுந்தரம் பார்க்ல போய் தேடி பிடிச்சு பேசிடுவேன். சொல்லு, பிரியா வீட்டுல இருந்து ஞானப்பழம் போயிடுச்சா என்றார். உடனே அவரும் கிண்டலாக, அதுக்கும் மேலமா என்று கூறி சிரித்தார். ஏதாவது புடவை நைட்டி போயிடுச்சா? அதுக்கும் மேலமா? எப்பா சஸ்பென்ஸ் வைக்காதப்பா, சொல்லி தொலை. கோவில்ல ஸ்பெஷல் விஐபி தரிசனம், பூரண கும்ப மரியாதை, ஸ்பெஷல் பிரசாத தட்டு, விஐபிங்க அறிமுகம்னு இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா. உடனே உமா கலகலவென சிரித்தபடி, அப்ப இனிமே பெருமாள் அங்கிள் குடும்பமே நம்ம எல்லாரையும் ஒரு சூனியக்கார குடும்பமாக தான் பார்ப்பாங்க என்றார். அதை கேட்டு நடராஜனும் கலகலவென சிரித்தபடி உமாவின் தலையை செல்லமாக தடவினார். சிரித்து கொண்டே மாடியேறிய உமாவின் முகம் அவளுடைய அறைக்குள் நுழைந்ததும் இருண்டு விட்டது. அவளுடைய கண்கள் தானாக கலங்கியது. அதே நேரம் கீழே ஹாலில் சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டிருந்த நடராஜனின் முகத்தில் புன்னகை இருந்தாலும் அவருடைய இருதயத்தில் லேசான வலி ஆரம்பித்தது.
ஜட்ஜ் பிரியா லோக் அதாலத் என்றழைக்கப்படும் மக்கள் நீதிமன்றத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். அவளுக்கு சற்று தள்ளி சமூக நல பணியாளர் ஒருவரும் வழக்கறிஞர் ஒருவரும் அமர்ந்து கொண்டிருந்தனர். காசோலை தொடர்பான வழக்குகள் மற்றும் வாகன விபத்து வழக்குகளை விசாரித்து அந்த வழக்குகளின் உண்மை தன்மையை ஆராய்ந்து சமரச தீர்வு ஏற்பட ஆவணம் செய்தார்கள். குடும்ப பிரச்சனைகள் தொடர்பான வழக்குகளை வரிசைப்படுத்தும் போது அங்கிருந்த வழக்கறிஞர், மேடம் இந்த கேஸை பாருங்களேன், புருஷன் டைவர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு, மனைவி கண்டிப்பா டைவர்ஸ் வேணும்னு சொல்றாங்க என்றார். ஜட்ஜ் பிரியா புன்னகையுடன், இது வழக்கமான ஒரு நிகழ்வு தானே மேடம் என்றார். அப்படி இல்லை மேடம், விவாகரத்து கேட்கிற பொண்ணுக்கு ஐம்பத்தி ஆறு வயசு, அவருடைய கணவருக்கு அறுபத்தி ரெண்டு வயசு. ம் ரெண்டு பேரும் கவுன்சிலிங் அட்டன் பண்ணாங்களா? இந்த கேஸு முதல் முறையா சிவில் கோர்ட்டுக்கு வரும்போதே அங்க இருக்கிற ஜட்ஜ் ரெண்டு பேரையும் கவுன்சிலிங் அட்டன் பண்ண சொல்லியிருக்காரு. இவங்களும் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால தான் இந்த கேஸ் இப்ப லோக் அதாலத்துக்கு வந்திருக்கு. அப்ப முதல்ல அந்த கேஸை பார்த்துடுவோமா? Okay madam. அங்கிருந்த நீதிமன்ற பணியாளர் வழக்கு விவரங்களை அறிவித்த பின் ஒரு வயதான ஆணும் ஒரு பெண்ணும் ஜட்ஜ் மற்றும் அரசு வழக்கறிஞருக்கு முன்பாக வணங்கியபடி வந்து நின்றார்கள். வணக்கம், நீங்க பழனியப்பன், நீங்க அரசி தனமா? பிரியாவின் கேள்விக்கு அந்த வயதான தம்பதியினர் இருவரும் ஆம் என்பதைப் போல தலையசைத்தார்கள். வாங்க உட்காருங்க. இருவரும் ஜட்ஜ் மற்றும் அரசு வழக்கறிஞருக்கு முன்பாக அமர்ந்தனர். உங்க கேஸ் விவரம் எல்லாத்தையும் படிச்சேன். உங்களுக்கு ரெண்டு பொன் குழந்தைங்க இருக்காங்க. அப்பொழுது அந்த பெண், ரெண்டுத்துக்கும் கல்யாணம் ஆகி பிள்ளைங்க பிறந்துருச்சுமா, ரெண்டாவது பொண்ணு போன வருஷம்தான் ஒரு ஆம்பளை புள்ளைய பெத்தெடுத்தா என்றாள். பிரியா புன்னகையுடன், நல்லதுங்கம்மா என்றாள். மேலும், விவாகரத்து வேணும்னு நீங்க ரொம்ப உறுதியா இருக்கீங்க, உங்க கணவர் விவாகரத்து தர மறுக்கிறார் என்றார். நாங்க ரெண்டு பேரும் தனியாதாம்மா இருக்கோம். நான் இப்ப அவர் கூட இல்ல, என்னோட சொந்த உழைப்புல தான் சொந்த காலில் நிக்கிறேன். பிரியா அந்த வயதான பெண்ணை சாதாரணமாக பார்த்து கொண்டே, தெரியுமா, அந்த தகவலும் இங்க குறிப்பிட்டிருக்கு. அதனாலதான் வழக்கு நடக்கிறப்ப கணவர்கிட்ட இருந்து வாங்க வேண்டிய இடைக்கால ஜீவனாம்சம் கூட வேணான்னு சொல்லிட்டீங்க, அப்படிதானே என்றார். அந்த பெண் ஆமாம் என்பதை போல தலையாட்டினாள். அப்பொழுது அவருடைய கணவர், என் மனைவிய என் கூட சேர்த்து வச்சிருங்கம்மா, நீங்க நல்லா இருப்பீங்க என்று குரல் தழுத்தழுக்க கூறியபடி கையெடுத்து கும்பிட்டார். பிரியா அந்த வயதான பெண்ணிடம், ஏமா உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களும் இப்ப கல்யாணமாகி குழந்தை குட்டிங்கன்னு செட்டில் ஆயிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருவர் அனுசரணையா இருக்க வேண்டிய வயசுல இந்த முடிவு சரின்னு உங்களுக்கு படுதா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்றார்.
அப்பொழுது அந்த வயதானவர், சொல்லுங்கம்மா, நீங்களே நல்லா சொல்லுங்கம்மா, எனக்கு இவளை விட்டா யாருமா இருக்கா என்று சத்தம் போட்டவரை கோர்ட் பணியாளர்களும் வழக்கறிஞரும் அமைதிப்படுத்தினர். பிரியா மீண்டும் அந்த வயதான பெண்ணிடம், சொல்லுங்கம்மா, திரும்ப கவுன்சிலிங் வேணா போறீங்களா? நான் ஏற்பாடு பண்றேன் என்றார். அந்த வயதான பெண்ணோ, ஐயோ வேண்டாமா, சட்டப்படி எங்களை பிரிச்சு வச்சிடுங்கம்மா என்றார். பிரியா ஒருவித சலிப்புடன், இதனால உங்களுக்கு என்ன பெருசா பலன் இருக்க போகுது என்றார். அந்த பெண் சலனமில்லாமல், ஒரு வாய் சோறுனாலும் நிம்மதியா சாப்பிடுவேம்மா, இதனால எனக்கு நிம்மதியும் சுதந்திரமும் கிடைக்கும் என்றவளை அதிர்ச்சியாக பார்த்தாள் பிரியா. என்னம்மா சொல்றீங்க? எனக்கு இருபத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் ஆச்சுமா. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ரெண்டு பொட்டை பிள்ளைங்க பிறந்து வளர ஆரம்பிச்சிடுச்சுங்க. நானும் மூணாவதுக்கு மேல படிக்கல. எப்படா என் பொண்ணுங்க வளர்ந்து கல்யாணம் முடிஞ்சு ஒரு நல்லது நடக்கும்னு காத்துட்டு பல்ல கடிச்சிட்டு இருந்தேம்மா. பிரியா அந்த வயதான பெண் கூறுவதை கூர்ந்து கவனித்து கொண்டிருந்தார். முடியலம்மா, மனசும் உடம்பும் மறுத்து போச்சு, அதனாலதான் இந்த முடிவு. ஆனா உங்க வீட்டுக்காரரை பத்தி எல்லாரும் நல்ல விதமா தாமா சொல்றாங்க. இதுக்கு முன்ன நடந்த விசாரணையில சாட்சி சொன்னவங்க எல்லாருமே அவருக்கு ஆதரவா தான் பேசியிருக்காங்க. அவ்வளவு ஏன், உங்க மருமகனுங்க கூட எங்க அத்தை ஏன் இந்த தப்பான முடிவை எடுத்திருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த பெண் விரக்தியாக புன்னகைத்து கொண்டே, ஆம்பளைங்க பலமே அதுதானம்மா, அவங்க மனசுல இருக்கிற அழுக்கும் வன்மமும் என்னைக்கு அவங்க முகத்துல தெரிஞ்சிருக்கு என்றார். பிரியா பெருமூச்சு விட்டபடி, நீங்க சொல்றது ஏத்துக்கிற மாதிரி இல்லையேம்மா. நானும் விசாரிச்சம்மா, சிவில் கோர்ட்ல முடியலன்னா லோக் அதாலத் போகலாம், அங்கேயும் முடியலன்னா ஹை கோர்ட் இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். என்னால அவ்வளவு பணம் காசு செலவு பண்ண முடியாதுமா. இங்க எனக்கு நியாயம் கிடைக்கலன்னா பேசாம தண்டவாளத்துல தலையை கொடுக்க வேண்டியதுதான். பிரியாவும் அரசு வழக்கறிஞரும் அந்த வயதான பெண்ணை அதிர்ச்சியாக பார்த்தனர்.